காவேரி இப்படி இருக்கிறது விஜய்க்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. விஜய் இந்த நினைச்சு ரொம்ப கவலையில இருக்க தாத்தா வந்து கேக்குறாங்க, ஏன்பா என்னப்பா ஏன் இப்படி இருக்க, நீ இப்படி இருந்து எங்களால பார்க்க முடியல, காவேரி கிட்ட பேசினியான்னு சொல்லி கேட்க, அவகிட்ட பேசலான்னு போகும்போதெல்லாம் அவ என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறா தாத்தா அப்படின்னு சொல்றாங்க. தாத்தாவும் சரியாயிடும், நீ முதல்ல இங்க இருக்க கான்ட்ராக்ட் பேப்பரை எடுத்து அவங்க முன்னாடி போய் நின்னு கிழிச்சு போட்டாலே எல்லாம் சரியாயிடும் சொல்ல எங்க விஜய் யோசிக்கிறாங்க. காவேரி கிட்ட போறாங்க அந்த கான்ட்ராக்ட் பேப்பரை எடுத்துக்கிட்டு. இதை பார்த்த காவேரிக்கு அதுல இருக்குது அந்த சைன் வாங்கின கான்ட்ராக்ட் பேப்பர்னு தெரிஞ்சதுக்கு பிறகு இன்னும் ஆக்ரோஷத்துல ரூம்ல இருந்து சத்தம் போடவும் செய்றாங்க. இப்போ என்ன முழுசா நான் உங்களை விட்டு போகணும், இப்பவே போகணும் என்ன சொல்லாம சொல்றீங்க, அதுக்காக தானே வெண்ணிலாவை திரும்ப வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. சரிங்க, நீங்க சொல்ற மாதிரியே நான் நடந்துக்கிறேன், இதுக்கப்புறம் என்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, உங்களை நான் என்னைக்கும் தொந்தரவு பண்ண மாட்டேன், கண்டிப்பா சொல்றேங்க. நான் நீங்க எப்ப இந்த வீட்டை விட்டு போகணும்னு சொல்றீங்களோ அடுத்த நிமிஷமே இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், இல்ல அதுக்கு முன்னாடியே போன்னு சொன்னாலும் நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்ல, இப்போ எதுக்கு நீ தேவையில்லாம சத்தம் போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி இங்க கேள்வி கேட்கறாங்க விஜயும். விஜய் கேட்ட கேள்விக்கு பதில் பேச முடியாத எங்க காவேரியும் ஒரு வார்த்தை கூட இனி என்கிட்ட பேசாதீங்க, உங்களை பார்க்க கூட எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரொம்ப கோவமா பேசிட்டு மேல மாடிக்கு விறுவிறுன்னு ஓட இங்க காவேரி சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு அப்படியே கலங்கி போய் நிக்கிறாங்க. என் முகத்தை கூட பார்க்க பிடிக்கலையா காவேரி உனக்குன்னு அந்த வார்த்தை மட்டும் அவருடைய காதுக்குள்ள ஒழிச்சிட்டே இருக்கு. இப்படியே அந்த ஒரு நாள் முழுக்க போக அடுத்த நாள் எங்க விஜய் என்ன பண்றாங்க, ரொம்ப அவசரமா அங்கிருந்து தன்னுடைய பேக் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அதுல இங்க எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பவும் செய்றாங்க. இப்படி அங்கிருந்து கிளம்புற விஜயை பார்த்துட்டு தாத்தா கேக்குறாங்க, என்னப்பா விஜய் நீ எங்க கிளம்பிட்டேன்னு சொல்லி கேட்க, இல்ல தாத்தா எனக்கு முக்கியமான கம்பெனி விஷயம் இருக்கு, அது விஷயமா நான் பெங்களூர் வரைக்கும் போக வேண்டியிருக்கு, அதனால நான் கிளம்புறேன் தாத்தான்னு சொல்றாங்க. இங்க காவேரி வந்து நிக்கிறாங்க. விஜயை ரொம்ப ஏக்கத்தோட பாக்குறாங்க. அப்போ எங்க காவேரியை பார்த்துட்டு இருக்க விஜய் அவருக்கும் ஒரு மாதிரி கலக்கமா தான் இருக்கு. என் முகத்தை கூட பார்க்க பிடிக்கலன்னு சொன்னல, நான் இப்பவே கிளம்பி போறேன்டி, இனி சந்தோஷமா இருடி அப்படின்னு சொல்லி மனசுல நினைச்சிட்டு இருக்க எங்க விஜய் இங்க தாத்தாட்ட சொல்றாங்க, இங்க வெண்ணிலா இருக்கட்டும் தாத்தா, வெண்ணிலாவை நான் வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போற நேரத்துல கூட எங்க வெண்ணிலா பத்தி மட்டுமே யோசிக்கிறல, நீ என்னை பத்தி கூட யோசிக்க மாட்டலன்னு எங்க காவேரிக்கு ஒரு பக்கம் கோவம் இருக்கு விஜய் மேல. விஜயை பத்தி இப்படி தவறாவே நினைச்சிட்டு இருக்காங்க எங்க காவேரியும். இங்க இருந்து கிளம்புறாங்க விஜயும் ரொம்ப அவசரமா அங்கிருந்து கிளம்புறாங்க. அங்கிருந்து போய் நின்று பார்க்கவும் செய்யறாங்க. ஆனா எங்க காவேரி வேண்டான்ற மாதிரி தலையை ஆட்டினாலும் சரி, ஆனா அதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க எங்க விஜய் வந்து ரொம்ப கோவத்தோட இங்கிருந்து கிளம்பி கார்ல போக இதை பார்த்துட்டு இருக்க காவேரிக்கு ரொம்ப அழுகை ஆத்திரமா வருது. கார்ல போற விஜய் இங்க காவேரி பத்தி மட்டுமே தான் யோசிக்கிறாங்க. என் முகத்தை பார்க்க கூட பிடிக்கலடி, பிடிக்கவே இல்லல்லடி, உனக்கு பிடிக்காது, இருக்கட்டும் சந்தோஷமா இருடி நீ அப்படின்னு நினைச்சிட்டு இன்னமும் அதை பத்தின யோசனைகளே அங்கிருந்து கிளம்பி போக எங்க காவேரி எப்படியாவது நம்ம விஜயை போய் படிச்சிடணும், அவரை எங்கேருந்து போக விட செய்யக்கூடாது, அவர் இல்லாம எப்படி என்னால இந்த வீட்டுல இருக்க முடியும் நினைச்சு எங்க காவேரி கலங்கி போய் நிற்க, ராகினி வந்து என்னெல்லாம் வெறுப்பேத்தணுமோ அந்த அளவுக்கு வெறுப்பேத்திட்டு தான் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இங்க காவேரிக்கு ஒரே பதட்டமா போயிடுது. பெங்களூருக்கு போறேன்னு சொல்லி கிளம்பி போறாரு. காரில் வேற போறாரு. எப்ப வருவேன் என்ன பண்ணுவேன்னு ஒண்ணுமே சொல்லல. எதுக்காக இப்படி என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம முகத்தை காட்டிட்டு இப்படி போறாருன்னு தெரியலேன்னு காவேரி கலங்கி போய் நின்னுட்டு இருக்காங்க. அப்பதான் வீட்டுக்கு கங்கா குமரன் ரெண்டு பேருமே வர, என்னாச்சு அப்படின்னு எங்க காவேரி ரொம்ப பதட்டத்தோட நிக்கிறத பார்த்து கங்கா கேட்க, இல்லக்கா பெங்களூர் வரைக்கும் ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்பி போறாருன்னு சொல்ல, சரிடி அவர் போயிட்டு வந்துருவாருடி, இப்ப எதுக்கு நீ இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கன்னு சொல்ல, இல்லக்கா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம கிளம்பிட்டாருக்கான்னு சொல்ல, நீ ஏதாவது போட்டு குழப்பிட்டு இருக்காத காவேரி, விஜய்க்கும் உன் மேல பாசம் ரொம்ப அதிகம், நீ ஏதாவது அவரை பேசியிருப்ப போல அப்படின்னு சொல்றாங்க எங்க கங்காவும். இல்லக்கா அவர்கிட்ட நான் என்னக்கா பேசினன்ற மாதிரி எங்க காவேரி சொல்லவும் செய்யறாங்க. ஆனா எங்க காவேரிக்கு அக்கா சொன்னதுக்கு பிறகுதான் யோசனை வருது. தனியா போய் உட்காந்து யோசனை பண்ணும் போதுதான் நைட் அவங்க பேசின வார்த்தை நினைவுக்கு வருது. நம்ம சொன்ன இந்த வார்த்தையினாலதான் இவர் இப்ப என் முகத்திலே முழிக்க கூடாதுன்னு சொல்லி இந்த வீட்ல இருந்து கிளம்ப வெளியில போயிட்டாரா என்ன, அவரு ஆசையை கூட்டிட்டு வந்த வெண்ணிலாவை கூட விட்டுட்டு போயிருக்காரு அப்படின்னு நினைச்சு இங்க வருத்தப்படுறாங்க. அப்படி அங்க போனவரா இருந்தா கண்டிப்பா வெண்ணிலாவே கூட்டிட்டு தான் போயிருக்கணும், வெண்ணிலாவே பாத்துக்க சொல்லி வீட்டுல விட்டுட்டு போயிருக்காரு, அப்போ என் மேல இருக்க கோவத்துலதான் கிளம்பி போயிருக்காரான்னு எங்க ரொம்ப வருத்தப்பட்டு திரும்ப ஃபோன் பண்றாங்க. ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை. இப்படியே அன்னைக்கு முழுக்க ரொம்ப கவலையோட போக அடுத்த நாள் எங்க பெங்களூருக்கும் போயிடுறாங்க. எங்க அங்க விஜயும் விஜய் போயிட்டு ஃபோனை எடுத்து பார்த்தா காவேரி வந்துட்டு ஒரு 10 டைம்ஸ்க்கு மேல ஃபோன் பண்ணிருக்க தெரியுது. இவ இத்தனை டைம்க்கு மேல நமக்கு ஃபோன் பண்ணிருக்கால, நான் ஃபோனே பண்ண மாட்டேன், எங்க 2 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போவேன்ற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. அது வரைக்கும் அவ என் முகத்தை பார்க்காம எப்படி நிம்மதியா இருந்தான்னு அவளை போய் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆவலோட இருக்காங்க விஜய். இங்க திரும்ப திரும்ப கால் பண்ணிட்டே இருக்காங்க காவேரி. ஒரு நிமிஷம் கூட விடவே விடாம அந்த ஒரு நிமிஷம் கூட கால் அட்டன் பண்ணி இங்க பேசவும் மாட்டாரு விஜய். இப்படி இன்னொரு நாளும் அந்த இடத்துல இருந்து கலைஞ்சு போக இங்க அடுத்த நாள் காவேரி கிட்டேருந்து ஒரு ஃபோன் கூட வரல. என்னாச்சு, 2 நாளா எனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருந்தா இன்னைக்கு ஏன் திரும்ப நமக்கு ஃபோன் பண்ணவே இல்லை நினைச்சு இங்க திரும்ப காவேரி கால் பண்ணா காவேரியோட ஃபோன் வந்துட்டு சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஃபோன் போகவே மாட்டுது. இங்க உடனே தாத்தா கால் பண்றாங்க. இல்லையப்பா விஜய், காவேரி வீட்டுல தான்ப்பா இருக்கான்னு சொல்ல, ஒருவேளை ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும் போல. அவளுக்கு கால் பண்ண தாத்தா கால் அட்டன் பண்ண மாட்டேன்னு சொல்ல, நேத்திலேருந்து அவ உனக்கு கால் பண்ணா நீ அட்டன் பண்ணலன்னு எங்க காவேரி ரொம்ப வருத்தமா இருந்தா எதுக்குப்பா இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு திரும்ப திரும்ப விளையாடிட்டே இருக்கீங்க, ஒருத்தர் விட்டு ஒருத்தர் மனசு விட்டு பேசினா தானே உங்களுக்குள்ள இருக்கிற அந்த மனசு கஷ்டம் குறையும். தாத்தா சொல்றதை நீங்க 2 பேருமே எப்ப கேட்க போறீங்க தெரியல, இப்படியே போனுச்சுன்னா இது பெரிய பிரச்சனையில தான்ப்பா முடியும்னு சொல்லி தாத்தா கோவத்தோட போனை கட் பண்ணிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு கல்யாணி வந்து சமைச்சிட்டு தாத்தா கூப்பிடுறதுக்காக வர, எங்க காவேரி எங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்னன்னு தெரியலையே, காவேரி இன்னும் கீழே இறங்கி வரவே இல்லைன்னு தாத்தா சொல்ல, இங்கே உடனே பாட்டியும் சரி நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன்னு இங்க மேல மாடிக்கு போறாங்க.
மாடிக்கு போனா அங்க காவேரி பெட்ல படுத்திருக்கதை பார்த்துட்டு, என்னம்மா என்னாச்சு இன்னும் கிளம்பலைன்னு சொல்லி கேட்க, இல்ல பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்க முனகியபடியே காவேரி இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சுமான்னு சொல்லி மேல போய் தொட்டு பார்த்தா அவங்களுக்கு ஹை ஃபீவர் அதிகமா இருக்கு. என்னாச்சுமா இப்படி நெருப்பா கொதிக்குதுன்னு சொல்லி எங்க தாத்தா கீழே நின்று சத்தம் போட கீழே இருக்க தாத்தா ரொம்ப அவசரத்தோட மேல ஓடி போறாங்க. என்னாச்சு கல்யாணி, எதுக்கு இப்படி சத்தம் போடுறேன்னு சொல்ல, இங்க வந்து பாருங்க, காவேரியை தொட்டு பாருங்க, காவேரி உடம்பு எப்படி நெருப்பா கொதிக்குதுன்னு. ஆக்சிடென்ட் ஆனதுல இவளுக்கு பயத்துல ஜுரம் வந்துச்சா இல்ல ஆக்சிடென்ட் ஆனதுனால ஜுரம் வந்துச்சான்னு தெரியல, ஆனா எவ்வளவு ஃபீவர் இருக்க பாருங்கன்னு சொல்ல, இல்ல தாத்தா கொஞ்ச நேரம் டயர்டா இருக்கு, படுத்திருந்தா சரியாயிடும்னு சொல்றாங்க. சரி டேப்லெட்ல எதுவும் போட்டியாமான்னு சொல்லி கேட்க, ஆமா தாத்தா இப்பதான் ஒரு டேப்லெட் போட்டேன்னு சொல்றாங்க. டேப்லெட் போட்டதுலேருந்து ரொம்ப மயக்கமா இருக்கு தாத்தா, ரொம்ப தலையெல்லாம் சுத்துதுன்னு சொல்ல, என்னம்மா டேப்லெட் போட்டேன்னு சொல்லி கேட்க, இதோ இதுதான் தாத்தா அந்த பாக்ஸ்ல இருந்துச்சு, அதை தான் நான் எடுத்து போட்டேன், ரொம்ப தலை வலி அதிகமா இருந்ததுனால இந்த டேப்லெட்டை எடுத்து போட்டேன் தாத்தான்னு சொல்ல, தாத்தா அந்த டேப்லெட்டை பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. இது தூக்க மாத்திரையாச்சே, இது எங்க இங்க வந்துச்சுன்னு சொல்லி இங்க ரொம்ப இன்னும் அதிர்ச்சியில இருக்காங்க. ஏன்னா அதை கொண்டு வந்து வச்சதே எங்க ராகினி தான். ராகினி தான் அந்த தூக்க மாத்திரை இங்க கொண்டு வந்து வச்சிருக்கோம் செஞ்சிருக்காங்க. இந்த வீட்டுல யாருக்கும் இந்த டேப்லெட் போடுற பழக்கமே இல்லை. ஏமா காவேரி நீ இதை போடுவியான்னு சொல்லி கேட்க, இல்ல தாத்தா அப்படிங்கிறாங்க. அதுவும் இந்த டேப்லெட்ல ஹை டோசேஜ் உள்ளதாச்சே அப்படின்னு சொல்லி எங்க தாத்தா பதட்டப்படுறாங்க. ஒரு நிமிஷம் கூட தாமதிக்க கூடாது, உடனே ஹாஸ்பிட்டல்ல எங்க காவேரியை அட்மிட் பண்ணி ஆகணும்னு தாத்தா சொல்றதை கேட்டு பாட்டி பதட்டப்படுறாங்க. என்னங்க நீங்க சொல்றதை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, உடனே காருக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி காருக்கு ஃபோன் பண்ணி வரவழைச்சு காவேரியை கூட்டிக்கிட்டு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க போனா டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த டேப்லெட் இவங்க எதுக்கு போட்டாங்கன்னு சொல்லி கேட்க, ஏதோ மயக்கத்துல தெரியாம மாத்தி போட்டுட்டா டாக்டர், இப்போ காவேரிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி ரொம்ப பதட்டப்படுறாங்க. காவேரி இப்போ கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷன்ல தான் இருக்காங்க. இது ரொம்பவே பக்க விளைவுகளை ஏற்படுத்துற மாத்திரைன்னு கூட சொல்லலாம். உடம்புல என்னென்ன பிரச்சனைகளை கொண்டு வரேன்னு கூட தெரியாது. இப்போ அவங்க போட்டதுமே நீங்க கூட்டிட்டு வந்ததுனால ஓரளவுக்கு அவங்கள அந்த பிரச்சனையிலேருந்து மீட்டு கொண்டு வந்தாச்சு. இருந்தாலும் ஒரு 24 ஹவர்ஸ் போனதுக்கு பிறகுதான் என்ன நடக்கும்ன்றதை எங்களால் சொல்ல முடியும்னு சொல்லிடுறாங்க. இதுல அவங்களுக்கு ஃபுல் ஃபீவர் வேற, இன்னும் எதுவும் சாப்பிடாம டேப்லெட் போட்டிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் தெரியுமான்னு டாக்டர் சொல்லி திட்டிட்டு போக, இங்க உடனே தாத்தா விஜய்க்கு கால் பண்றாங்க. விஜய் கால் அட்டன் பண்றவங்க தாத்தா அழுகிறத பார்த்து ரொம்ப பதட்டப்படுறாங்க. என்னாச்சு தாத்தா, உடம்புக்கு எதுவும் முடியலையா, பாட்டி நல்லா தானே இருக்காங்க, இல்ல வெண்ணிலாவுக்கு எதுவும் ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்க, இப்ப கூட வெண்ணிலா பத்தி மட்டும் தானே யோசிக்கிறேன்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன தாத்தா சொல்றீங்க, காவேரி அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, நடந்த விஷயம் எல்லாத்தையுமே தாத்தா சொல்றாங்க. தாத்தா சொல்றதை கேட்டு அதிர்ந்து போற எங்க விஜயும், என்ன தாத்தா சொல்றீங்க, இன்னும் 24 ஹவர்ஸ் போகணுமா, காவேரி இப்ப எப்படி இருக்கான்னு தெரியாம அங்க போனை வச்சுட்டு அப்படியே ஓனா அழுகுறாங்க. கீழே துடிச்சு போய் கதறி துடிக்க ஆரம்பிக்கவும் செய்யறாங்க எங்க விஜய். நேரா ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு 2 or 3 ஹவர்ஸ்ல அங்க டிராவல் பண்ணி இங்க வந்துடவும் செஞ்சிடறாங்க. வந்தவங்க இங்க பார்த்துட்டு அழுகவும் செய்யறாங்க. காவேரி காவேரின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. ஆனா காவேரி கண்முழிச்சு பார்க்கவே இல்லை. எங்க சாரதா, கங்கா எல்லாருமே அழுகுறாங்க. காவேரிக்கு ஒண்ணும் ஆயிடாதுன்னு குமரன் ஒரு பக்கம் தேத்து சொல்றாங்க.
இங்க நான் தான் அவளை விட்டுட்டு போயிட்டேன். அவ பக்கத்துல இருந்திருந்தா அவளுக்கு நான் பார்த்து பார்த்து டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருப்பேன். அப்படி எங்க வீட்டுல யாருக்குமே இந்த மாத்திரை போடுற பழக்கமே கிடையாது. இது எப்படி காவேரி கைக்கு போணுச்சு? அதுவும் என் ரூம்ல இந்த பாக்ஸே கிடையாது. இது எப்படி தன்னுடைய ரூம்க்கு வந்துச்சுன்னு தெரியாம ரொம்ப குழம்பி போயிருக்காங்க விஜய். இதெல்லாம் இப்ப போட்டு குழப்பிக்கிறதுக்கான நேரம் இல்லப்பா. அது என்ன ஆச்சு, எப்படி வந்ததுன்றதை அப்புறம் கண்டுபிடிக்கலாம். ஆனா இப்போ நம்ம காவேரி உயிர் பிழைச்சு வந்தே ஆகணும்னு சொல்லி எங்க தாத்தாவுக்கு ரொம்ப பயம் அதிகமாகுது. இங்க வேற வழியே இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியாம விஜய் யோசிக்கிறாங்க. நேரா கோவிலுக்கு போறாங்க. நான் இது வரைக்கும் உன் முன்னாடி வந்து நின்னதில்ல, உன் கை முன்னாடி உன்னு முன்னாடி கையெடுத்து கும்பிட்டு நான் நின்னது கிடையாது. ஆனா இன்னைக்கு நான் நிக்கிறேன்னா அது என் காவேரிக்காக. காவேரி எப்படிப்பட்டவ, அவ எனக்கு எவ்வளவு உயிர் அப்படின்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். இப்படிப்பட்ட ஒருத்திய நீ எனக்காக காப்பாத்தி கொடுத்தே ஆகணும்னு சொல்லி எங்க விஜய் ரொம்ப வருத்தத்தோட வேண்டவும் செய்றாங்க. கடவுள் முன்னாடி மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கிற மாதிரி அங்கிருந்து வரவும் செய்றாங்க. கையில சூடம் ஏத்துறாங்க. இப்படி எல்லாத்தையுமே செய்றாங்க எங்க விஜய் வந்து காவேரிக்காக. காவேரி எங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்க ஒவ்வொரு நிமிஷமும் அங்க துடிச்சு போய் நிக்கிறாங்க எங்க விஜயும். அதுக்கப்புறம் தான் விஜய் இங்க இருந்து கிளம்பி அங்க போனா தாத்தா ஒரு நல்ல விஷயம் சொல்றாங்க. காவேரி ஆபத்தான கட்டத்தை தாண்டிட்டதா சொல்றாங்க. இனிமே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாங்கப்பா விஜய்னு சொல்லும் போது இதை கேட்டதுமே எங்க விஜய்க்கு பயங்கர சந்தோஷமாயிடுது. தாத்தா அந்த டேப்லெட்டை யார் தான் கொண்டு வந்து வச்சிருப்பான்னு தெரியலேன்னு சொல்லி எங்க போலீஸ் மூலமா கம்ப்ளைண்ட் பண்ணி யார் வச்சிருப்பாங்கன்றதை நீங்க கண்டுபிடிச்சு ஆகணும்னு சொல்லும் போதுதான் அந்த டேப்லெட்டை வாங்கினது யாரு, அது எப்படி வீட்டுக்கு வந்ததுன்னு இப்படி போலீஸ் அலசி ஆராய்ஞ்சி தீர விசாரிச்சதுல இது பண்ணது எல்லாமே ராகினின்ற விஷயம் வந்துட்டு எங்க தெரிய வருது. ராகினியை வந்து கேள்வி கேட்க, என்ன சார் அந்த வீட்டுல நானும் இருக்கிறதுனால பழைய தூக்கி என் மேல போடலாம்னு நினைக்கிறீங்களான்னு சொல்லி கேட்க, நான் யார் தெரியுமா, என் அப்பா யார் தெரியுமான்னு இப்படி கேள்வி கேட்க அந்த இடத்துலயே போலீஸ் வந்துட்டு ஒரு அறைய விடுறாங்க. இங்க ராகினிக்கு அறைய வாங்கிக்கிட்ட ராகினி அப்படியே நின்னுட்டு இருக்க, போலீஸ் வந்து ஆதாரம் இல்லாம அரெஸ்ட் பண்றதுக்கு நாங்க என்ன முட்டாளா, நீ போய் அந்த மெடிக்கல்ல இந்த டேப்லெட்டை வாங்கின விஷயமும் அதுக்கான அங்க சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருந்து எல்லாமே தெளிவா ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதை எடுத்துட்டு வந்து நீ தான் இங்க வச்சிருக்கணும். அது மட்டுமா, அந்த பாக்ஸும் நீ தான் வாங்கியிருக்க, அதே கடையில பாக்ஸும் கேட்டிருக்க, அது கூட அந்த கடையோட ஓனர் சொல்லி எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. எல்லாமே பண்ணிட்டு எதுவுமே தெரியாதது போல கூடவே நின்னுட்டு இருக்க. இப்படிதான் பல குற்றவாளிகள் குற்றத்தையும் செஞ்சுட்டு குற்றத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி கூடவே தெரிவாங்க. முக்கியமா அவங்களதான் நம்ம நம்பவே கூடாதுன்னு எங்க போலீஸ் சொல்லவும் செய்றாங்க. அதே வேலையை தான் நீயும் இன்னைக்கு பாத்திருக்க. சொந்த குடும்பத்துல இருந்துகிட்டு அந்த ஒரு பொண்ணோட லைஃபையே எடுக்கிற அளவுக்கு முயற்சி பண்ணிருக்கனா நீ எவ்வளவு மோசமானவளா இருப்ப. முக்கியமா உன் அப்பா யாருன்னு நீ கேட்டியே, அதுக்கு கண்டிப்பா உன் அப்பாவும் துணையா தான் இருந்திருக்கணும். உன்னையும் உன் அப்பாவையும் உள்ள கொண்டு போய் வச்சு லாடம் கட்டினா நீ இன்னமும் என்னென்ன சித்து வேலையெல்லாம் பாத்திருக்கன்றது எங்களுக்கு தெரிய வரும்னு போலீஸ் வந்து எங்க தர தரன்னு முடிய பிடிச்சு இழுத்துட்டு போக, மேடம் விட்டுருங்க மேடம்னு சொல்லி எங்க கதறி துடிக்கிறாங்க எங்க அஜயும். அஜய் சொல்றதெல்லாம் கேட்காத எங்க போலீஸ் அங்க ராகினி தலையதான் பிடிச்சு இழுத்து தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. இங்க விஜய்க்கு ரொம்ப பயமும் பதட்டமும் அதிகமா இருந்தாலும் காவேரியை போய் பாக்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க. உள்ள இருக்க டாக்டர் வெளியில வந்து காவேரியை போய் பார்க்கலாம், அவங்க விஜய் விஜய்னு முணுகிட்டே இருக்காங்க, விஜய்ன்றது யாருன்னு சொல்லி கேட்க நான் தான் சார்னு சொல்றேன். எங்க விஜய் உள்ள ஓடி போய் காவேரி கையை பிடிச்சிட்டு ஊன்னு அழுகுறாங்க. என்ன மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு அழுக, இல்லைங்க அப்படின்ற மாதிரி தலையாட்டிட்டு இருக்காங்க எங்க காவேரியும். எதுக்கும் பதட்டப்படாத, நான் உன்னை உன் கூட எப்போதுமே இருப்பேன்னு சொல்லி இங்க பார்க்கவும் செய்ய, எதுக்கு என்னை விட்டுட்டு போனீங்கன்னு இங்க பேச முடியாம பேசுற காவேரி கிட்ட, நான் தான்மா தப்பு பண்ணிட்டேன், என் முகத்துக்குள்ள பார்க்க கூட பிடிக்கல, உன் முகத்தை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி நீ பேசின அந்த விஷயம் என்னை காதுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருந்ததுனாலதான் எப்படி எத்தனை நாள் நீ என்னை பார்க்காம இருக்கன்றதை பார்க்கணுன்றதுக்காக தான் நான் உன்னை விட்டு போனேன்னு சொல்றாங்க எங்க விஜயம். நான் ஏதோ தவறா பேசிட்டேன், மன்னிச்சிருங்க, உங்க மேல இருந்த கோபத்துல, உங்க மேல இருந்த பொசசிவ்னஸ்ல, உங்க மேல இருந்த அக்கறையில தான் நான் அந்த வார்த்தை வந்ததே தவிர என் மனசுல இருந்து அந்த வார்த்தை வரவே இல்லைன்னு எங்க காவேரி அழுதபடி சொல்ல, இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லி இங்க காவேரி கையில சத்தியம் பண்ணபடி நிக்க, இங்க தாத்தா அந்த அக்ரிமெண்ட் பேப்பரோட வராங்க. தாத்தா இப்படி வரதை பார்த்ததும் காவேரி கிட்ட சொல்றாங்க, தாத்தாவுக்கு எல்லா விஷயமும் ஏற்கனவே தெரியும்னு சொல்ல, இந்தாப்பா இதுக்கப்புறமும் இந்த கண்ணாமூச்சி விளையாட்டெல்லாம் தூர தூக்கி போட்டுட்டு இந்த அக்ரிமெண்ட் பேப்பரை கிழிக்கிறதுக்காவது இப்பவே கிளி அப்படின்னு சொல்ல, இதை கிழிக்கிறதுக்காக தான் தாத்தா காவேரிகிட்ட எடுத்துட்டு போனேன், அப்போ அவ பேசினதுனாலதான் நானும் கோவப்பட்டு வந்துட்டேன்னு சொல்றாங்க. கேட்ட காவேரி திரும்ப மன்னிப்பு கேட்க, பரவாயில்ல காவேரி, ஆனா இப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் இருக்கிற பிரச்சனை குறையணும்னா இதை கிழிச்சு போட்டாதானே முடியும், இப்பவே கிழிக்கிறேன்னு சொல்லி காவேரி கண்ணு முன்னாடியே கிழிக்க காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுலயே அவங்களுக்கு பாதி சரியான மாதிரி தான் தோணுது. உன்னுடைய நிலைமைக்கு காரணமான அந்த ராகினியையும் போலீஸ் கூட்டிட்டு போயிட்டாங்க, இதுக்கப்புறம் ராகினியை நினைச்சாலும் வெளியே வர முடியாதுன்னு காவேரியை பார்த்து சொல்லவும் செய்ய, வெண்ணிலா அப்படிங்கிறாங்க. வெண்ணிலாவை பாத்துக்கிறதுக்கு கூட நான் ஆள் ஏற்பாடு பண்ணிட்டேன்னு விஜய் சொன்ன அந்த விஷயத்தை கேட்டு காவேரிக்கு இன்னமும் பயங்கர சந்தோஷமும் ஆயிடுது.